வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரியூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஐம்பது அடி கிணறு இருக்கும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி ஆழத்து கிணறு இருக்குது. தொள்ளாயிரம் வாட்ஸ் bldc மோட்டருங்க போட்டு கொடுத்துருக்குறோம். இங்கே ஏன் bldc மோட்ரு போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட தான் இருக்கும் கிணறு. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு இபி சப்ளை இருக்குது, பக்கத்தில் வந்து ஒரு இபி சப்ளை இருக்குது. இது வந்து இன்னொரு கிணறு. இது வந்து கூட்டுப்பட்டாவில் இருக்கிறதால கம்மி பட்ஜெட்டில் போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. பொதுவாக வந்து தொள்ளாயிரம் வாட்ஸ் bldc மோட்ரு இப்போ பொறுத்த வரைக்கும் கிணத்துக்கு நம்ம நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இது வரையும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்லை தொள்ளாயிரம் வாட்ஸ் bldc மோட்ரு பொறுத்த வரைக்கும். இது வந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டு இருக்குது. ரெண்டு இன்ச்சு டெலிவரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏசி மோட்டாரில் ரெண்டு ஹெச்பியில் என்ன தண்ணி வருமோ அந்த அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. மூணே மூணு பேனலு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு மூணு பேனல் போட்டு தொள்ளாயிரம் வாட்ஸ் மோட்ரு bldc மோட்ரு போட்டு பண்ணியிருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரியூர் பக்கத்தில். உங்களுக்கு இதை மாதிரி கிணறு வச்சுருக்கீங்க, ரொம்ப க கம்மி பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் பிஎல்டிசியும் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் வாட்ஸ் மோட்டாரு, மூணு பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல மூணு பேனல் போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோடைய ஓவரால் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் செட் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். பேனலு, கண்ட்ரோலரு, மோட்டாரு நம்ம பண்ணி கொடுத்தோம். பைப்பு கேபிள்லாம் கஸ்டமர் பண்ணி கொடுத்துட்டாங்க. பைப்பு, கேபிள், கயிறு அதை மாதிரிலாம் கஸ்டமர் சிவில் ஒர்க், சிவில் மெட்டீரியல்லாம் கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எழுபத்தஞ்சாயிரத்தில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதே நீங்கள் ஏசி மோட்ரு போடும்போது ரெண்டு ஹெச்பியோ மூணு ஹெச்பியோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபதுலேருந்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும் வரும். மூணு ஹெச்பி போடும்போது உங்களுக்கு ஒரு ஒன்று முப்பத்தஞ்சு அப்படி அந்த ரேஞ்சில் வரும். ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து ஒன்று ஐம்பது உள்ள வரும். ஆனால் தண்ணி நல்ல நல்ல ப்ரெஷராக இருக்கும். உங்களுக்கு இந்த அளவு தண்ணி போதும் அப்படின்னா நீங்கள் இப்போ தொள்ளாயிரம் வாட்ஸ் bldc மோட்டரே போடுங்க. இன்னும் எனக்கு நல்லா பட்ஜெட் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஏசி மோட்டரே போடலாம். ஏசி மோட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம மோட்டர் நம்மளே கொடுத்துருவோம். லைஃப் நல்லாவே வரும், உங்களுக்கு தண்ணி அதிகமாகவே வரும். அதுதான் இது வித்தியாசம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மெட்டல் பாக்ஸ்லாம் போட்டு கொடுத்து இங்கே மெட்டல் பாக்ஸ்லாம் போட்டு கொடுத்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். எம்சிபி வச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் வாட்டர் பம்ப் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏ டு இசட் ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்குறோம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் மோட்டார் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதே மோட்டாராக சோலாராக நம்ம மாற்றி கொடுக்குறோம். சிங்கிள் பேஸ், த்ரீ பேஸ், ஒரு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி வரையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.